பலஸ்தீனுக்கு மற்றொரு சவாலாக மெக்சிகோ மாறிவிடுமோ என்ற அச்சம் இப்பொழுது உருவாகி இருக்குது. அதற்கு காரணம் அந்நாட்டினுடைய ஜனாதிபதியாக, அதுவும் வரலாற்றில் முதன்முறையாக ஒரு பெண் ஜனாதிபதியாக யூத இன பெண் ஒருவர் தெரிவாகி இருக்கிறார். ஏற்கனவே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு நேரடியாக தோள் கொடுக்கிற நிலையில அதன் பக்கத்து நாடான மெக்சிகோவில் இவ்வாறு யூத ஆட்சி அமைவதென்பது பலஸ்தீன் மற்றும் இஸ்ரேலிய யுத்தத்தில் பெரும் அச்சத்தை தோற்றுவித்திருக்கிறது. அந்நாட்டில் நடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஐம்பத்து எட்டு புள்ளி நான்கு வீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை Claudia Sheinbaum பெற்றுள்ளதோடு எதிர் உறுப்பினர் வெறும் இருபத்தெட்டு வீதத்துக்கும் குறைவான வாக்குகளையே பெற்றிருப்பதாக சர்வதேச ஊடகங்கள் கூறுகின்றன. எவ்வாறாயினும் ஜூன் மாதம் எட்டாம் தேதி இறுதியான முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. ஆனால் இப்பொழுது அந்நாட்டு ஜனாதிபதி அறுபத்தொரு வயதான Claudia Sheinbaum என்பது ஊர்ஜிதமாக இருக்கிறது. ஒரு யூத பெண்ணின் ஆட்சி மெக்சிகோவில் அமைவதென்பது நான் மேலே சொன்னது போல இஸ்ரேல் பலஸ்தீன் யுத்தத்தில் மேலும் அச்சத்தையே அதிகரித்திருக்குது. இதற்கு முன்னர் மெக்சிகோ ஜனாதிபதியாக இருந்த லோபேஸ் ஒப்ராடர் இஸ்ரேல் பலஸ்தீன் யுத்தத்தில் நடுநிலை வகித்ததையே அவதானிக்க முடிந்தது. அவர் அவ்வாறு நடுநிலை வகித்த காரணத்தினால் தான் அவருடைய தோல்வியும் அமைந்திருக்கிறது என்றும் ஒரு பக்கம் கூறப்படுகிறது. எவ்வாறாயினும் புதிதாக ஆறு வருடங்களுக்கு அந்த நாட்டை பொறுப்பேற்க உள்ள Claudia Sheinbaum Israel Palestine விடயத்தில் என்ன நிலைப்பாட்டை எடுப்பார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். காரணம், சர்வதேச வலையை சரியாக பின்னுவதற்கு முன்னர் சொந்த நாடான மெக்சிகோவினுடைய வலையை அவர் பின்ன வேண்டியிருக்கிறது. அந்நாட்டினுடைய குற்றங்களை குறைக்க அவருக்கு பல காலம் செல்லக்கூடும். காரணம், அந்நாட்டினுடைய குற்றங்கள் அடிப்படையில் உலக நாடுகளின் வரிசையில் மெக்சிகோ நாற்பத்தி இரண்டாவது இடத்திலே இருக்கிறது. இன்னொரு பக்கம் அந்த நாட்டினுடைய தேசிய உற்பத்தியும் வருடா வருடம் குறைந்து வருவதால் அது அவர்களின் வரவு செலவில் பாரிய குறைகளை தோற்றுவித்திருக்கிறது. எனவே உள்நாட்டுக்குள்ளேயே இவ்வாறான பிரச்சினைகளுக்கு தீர்வு காண அவர்களுக்கு காலம் போதாமல் இருக்கின்ற காரணத்தினால் பலஸ்தீன் இஸ்ரேல் யுத்தத்தில் மூக்கு நுழைப்பதற்கு வாய்ப்பே இல்லை என்று கூறப்படுகிறது. ஆனாலும் காலம் கடக்கும் பொழுதுதான் நிலைப்பாடுகள் வெளியில் வரும்.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.